இலக்குக்கான பயணத்தில் ஓய்வெடுங்கள், ஆனால் பின்வாங்கி விடாதீர்கள். சூரியன் ஒவ்வொரு மாலையும் மறைகின்றது, ஆனால் அடுத்த நாளை உதித்து விடுகின்றது. அதன் உதயத்தை யாராலும் நிறுத்திவிட முடியாது, அதன் பயணத்தை யாராலும் தடுத்துவிட முடியாது. சூரியனுக்குள் இருக்கும் அதே ஆற்றல் நமக்குள்ளும் இருக்கின்றது என்பதை நாம் தான் உணர வேண்டும். விழிப்பதற்கே உறக்கம், வெல்வதற்கே தோல்வி, எழுவதற்கே வீழ்ச்சி, வாழ்வதற்கே வாழ்க்கை. வென்றவனுக்குத்தான் அடுத்து வெல்வோமா என்ற குழப்பமும் அச்சமும் இருக்கும். ஆனால் தோற்றவனுக்கு மட்டும்தான் வென்றே தீர வேண்டும் என்ற வெறி இருக்கும். ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்துவிட்டால் இறுதி வரைக்கும் போராடு. விளைவுகளையோ அதில் ஏற்படும் தோல்வி பற்றியோ கொஞ்சம் கூட கவலைப்படாதே. மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவிற்கு வாழ வேண்டும் என்று அவசியமில்லை. பெற்றவர்கள் பெருமைப்படும் அளவிற்கு வாழ்ந்தாலே போதும்.